கோதார கௌரி விரதம் ஆன்மீக கதைகள். பலன்களை அள்ளித்தரும் கோதார கௌரி விரதம். சிவபெருமானுக்கு உரிய விரதங்களுள் நல்ல பலன்களை அளிக்கும் கோதார கௌரி விரதமும் ஒன்றாகும். கன்னியர்கள் நல்ல கணவனை வேண்டியும் சுமங்கலிகள் தம் கணவருடன் இணை பிரியாது இருக்கவும் இவ்விரதத்தினை செய்வதுண்டு. கோதார கௌரி பெயர் காரணம், கோதாரம் என்பது இமயமலை சாரலை குறிப்பதாகும். அதாவது மலையைச் சார்ந்த வயல் பகுதியே கோதாரம் என்பர். இப்பகுதியில் சுயம்புலிங்கமாக கோதேஸ்வரர் தோன்றினார். சக்தி ரூபமாக பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரி மற்றும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கோதார கௌரி விரதமாகும். மேலும் வயலில் இருக்கும் ஆலமரத்தடியில் இருந்து இவ்விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கோதார கௌரி விரதம் எனவும், ஈசனை வழிபடுகிறபடியால் கோதாரேஸ்வரி விரதம் என்றும் கூறப்படுகிறது. அம்பிகையின் கோபம். முன்னொரு காலத்தில் கைலை மலையிலே தேவாதி தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கந்தவர்கள் புடைசூழ சிவன் பார்வதி தேவியோடு வீற்றிருக்கும் நேரம் பிரிங்கி முனிவர் நடனமாடினார். இதை கண்டுகளித்த சிவனும் ஏனையோரும் முனிவரை பாராட்டினார்கள். இதனால் மகிழ்வுற்ற பிரிங்கி முனிவர் அம்பிகையை தவிர்த்து சிவனை மட்டும் வலம் வந்து நமஸ்கரித்து நின்றார். இதனால் கோபம் கொண்ட அம்பிகை கைலை மலையை விட்டு தவம் செய்வதாக கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். அம்பிகையின் வரவினால் ஆசிரமம் சூழலும் புது பொலிவுடன் விளங்கியது. ஹோமத்துக்கு தேவையான பொருட்களை சேகரித்து கொண்டு வீடு திரும்பிய மாபெரும் தவசியான கௌதம முனிவர் தமது ஆசிரமம் பொலிவுற்றதன் காரணம் அம்பிகையின் வரவே என அறிந்து அவளை அர்ச்சித்து பூஜை செய்துவிட்டு அம்பிகையிடம், இங்கு தாங்கள் வந்தமைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அம்பிகை முனிவரை நோக்கி, தபஸ்வியான சிவபெருமானின் பாதி உடம்பையும் நான் பெற வேண்டும் என்றாள். முனிவரும் புராணங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து கோதேஸ்வர விரதம் அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக அம்பிகைக்கு கூறி அருளினார். முனிவரின் கூற்றுப்படி அம்பிகையும் இருபத்தோரு நாள் சிவனை பூஜித்து சிவனின் பாதி உடலை பெற்று அர்த்தநாரீஸ்வரன் என்று எல்லோரும் போற்றும்படி சிவனின் இடபாகத்தில் அமர்ந்து அருள் புரிகிறாள். இந்நாளில் அம்பிகை சிவனை நோக்கி, எம்பெருமானே, இவ்விரதத்தை உலகில் யார் செய்தாலும் விரும்பிய யாவற்றையும் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவனும் அம்பிகையின் வேண்டுகோளை ஏற்று அங்கனமே ஆகுக என்று அருள் புரிந்தார். பூலோகத்திற்கு இந்த விரதம் வந்த கதை. சிவபெருமானின் அருகேயுள்ள நந்திகேசர் இவ்விரத மகிமையை சிவபக்தனான கந்தர்வராஜனுக்குச் சொன்னார். விரதத்தை அனுஷ்டித்து பெருமானை அடைந்த கந்தர்வராஜனும் மானிட உலகில் இவ்விரதத்தை பரப்ப எண்ணி பூலோகத்தில் உஜ்ஜயினி பட்டணத்தின் மன்னனுக்கு கூறினான். மன்னனும் இவ்விரதத்தினால் சிறந்த சுகபோகங்களை பெற்றான்.
மேலும் உஜ்ஜாயினி தேசத்து வைசிய குலத்து பெண்களான புண்ணியவதியையும் பாக்கியவதியையும் இவ்விரதத்தை அனுஷ்டித்தார்கள். மிகவும் வறுமையினால் வாடிய இவர்கள் இவ்விரதத்தை கடைபிடிக்க சிவபெருமான் தோன்றி இவர்களுக்கு வேண்டிய செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்வாழ்வையும் கொடுத்தருளினார்.